நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஈரோடு மாவட்டம் பவானியில் குழந்தை விற்பனை முயற்சியில் ஈடுபட்ட இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டனர். குழந்தைகள் நல மைய மேற்பார்வையாளர் புவனேஸ்வரிக்கு பவானி பழனிபுரம் பகுதியில் குழந்தை விற்பனை நடைபெறுகிறது என்ற ரகசிய தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து அவர் பவானி போலீசில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் பழனிபுரம் மூன்றாவது வீதியில் உள்ள வீடுகளில் சோதனை நடத்திய போது அங்கு நாற்பத்தி ஏழு வயது ஜானகி மற்றும் முப்பத்தி ஏழு வயது செல்வி ஆகிய இரு பெண்கள் ஒன்பது மாத பெண் குழந்தையை கையில் வைத்திருந்தனர். குழந்தை குறித்த விவரங்களை கேட்டபோது இருவரும் முரண்பட்ட தகவல்களை தெரிவித்தனர். இதையடுத்து தீவிரமாக விசாரித்ததில் சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு பெங்களூருவைச் சேர்ந்த தம்பதியிடமிருந்து ஒரு தரகர் மூலம் குழந்தையை இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வந்ததாகவும் தற்போது குழந்தையை விற்பனை செய்ய திட்டமிட்டிருந்ததாகவும் ஒப்புக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் ஒன்பது மாத பெண் குழந்தையை மீட்டு ஜானகி மற்றும் செல்வியை கைது செய்தனர். விசாரணையில் குழந்தையை பெற்றோர்களின் சம்மதத்துடன் பணம் கொடுத்து வாங்கி வந்தது உறுதியானது. மேலும் அந்த குழந்தையை யாருக்கு விற்பனை செய்ய திட்டமிட்டிருந்தனர், இந்த செயலில் வேறு யாருக்கெல்லாம்